உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு 8 மணிக்கு.
மது ஒழிப்பு கொள்கையால் அரசியல் களத்தில் எந்த பாதிப்பு வந்தாலும் எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்திருக்கிறார்.
திருமாவளவனை பயன்படுத்தி திமுக கூட்டணியை உடைக்க முடியுமா அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் இது பெருசா இருக்காங்க. நாம ரொம்ப யதார்த்தமா சொன்னோம். என்ன சொன்னோம்னா, தேர்தல் அரசியல் வேற, மது ஒழிப்புக்காக நாம் எடுக்கிற அறைகூவல் வேறு. இயல்பாக நான் சொன்ன ஒரு கருத்து. உடனே திருமாவளவன் காய்களை நகர்த்துகிறார். நான் செஸ்ஸா விளையாடுறேன். என்ன காய்களை நகர்த்துகிறார், ஏதோ திட்டம் போடுகிறார். ஒண்ணுமே கிடையாது. ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த கோரிக்கையால் அரசியல் களத்தில் எந்த பாதிப்பு வந்தாலும் அதை எதிர்கொள்ள விடுதலை சிறுத்தைகள் தயாராக இருக்கிறோம். பேசுறதுனால தேர்தல் அரசியல்ல கூட்டணி உறவுகள்ல பிரச்சனைகள் வரலாம், ஏதாவது பாதிப்புகள் வரலாம், பின்னடைவு வரலாம். ஆனா ஆயிட்டு போட்டோம். எலெக்ஷன் நேரத்துல தான் எலெக்ஷன் பத்தி முடிவு செய்வோம். இப்ப நாங்க திமுக கூட்டணியில இருக்கிறோம், நான் நம்பிக்கிட்டு இருக்கிறேன். திமுக கூட்டணியில இருக்கிறோம். கூட்டணி தொடருகிறது என்றும் நாங்கள் நம்புகிறோம், தொடரும் என்றும் நம்புகிறோம். கட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்று திமுக கேட்டுட்டு அப்புறம் திமுக காரங்க மிரட்டினதுனால பயந்துட்டு திடீர்னு எழுந்துட்டாரு. என்னென்ன கதையை விடுறாங்க பாருங்க. திருமாவளவன் பயந்துட்டாரு, பேக் அடிச்சுட்டாரு. நம்மளை பயமுறுத்துற அளவுக்கு இப்ப யாரும் இருக்காங்கன்னு தெரியல. ஏன் பயமுறுத்தணும்? எதுக்கு பயமுறுத்தணும்? நான் ஏன் பயப்படணும்? கட்சியை தொடங்கும் போதே பதவிக்கு வரணும்னு ஆசைப்பட்டு எல்லாம் கட்சியை தொடங்குறாங்க. இதுதான் வழக்கம். கட்சி தொடங்கும் போதே தேர்தல் அரசியல் வேண்டாம் என்று சொன்னவர் திருமாவளவன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு 8 மணிக்கு.